வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்னைக்கு நான் பார்க்க போகிறது காப்பியங்களில் அறிவியலில் சிலப்பதிகாரம் பற்றி பார்க்க போகிறோம். இந்த சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் என்னென்ன மாதிரி அறிவியல் சிந்தனைகள்லாம் எழுதியிருக்கான்றதை விரிவாக பார்க்க போகிறோம். சில உதாரணங்கள் பார்த்தீங்கன்னா, சூரியனை பற்றிய செய்தியை கொடுத்திருக்காரு. அதே மாதிரி வானூர்தி குறித்தும், உறுப்பு மாற்றம் குறித்தும், அதே மாதிரி மணிகள், கடல் வணிகம், ஓடம் பற்றிய செய்திகளை கொடுத்திருக்காரு. அந்த காலத்தில் கலங்கரை விளக்கம்லாம் இருந்திருக்கின்ற செய்தியை கொடுத்திருக்காரு. அதே மாதிரி தமிழருடைய கட்டிடக்கலை, அதே மாதிரி நாடக மேடை எப்படி அமைக்கணும், அதே மாதிரி நகரத்தை எப்படி கட்டமைக்கணும் அப்படின்றதெல்லாம் தமிழர்கள் அந்த காலத்திலே அந்த அறிவியல் தொழில்நுட்பங்களை தெரிஞ்சு வச்சுருந்தாங்கன்றதெல்லாம் இளங்கோவடிகள் தன்னுடைய சிலப்பதிகாரத்தில் பதிவு பண்ணியிருக்காரு. எல்லாத்தையுமே விரிவாக பார்க்கலாம் வாங்க. நான் உங்கள் web Tamil Nanban. முழுசாக புரிஞ்சிக்க ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பொதுவாக சூரிய ஒளின்றது எல்லாருக்குமே தேவை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஐம்பூதங்கள் இயங்குவதற்கும் சூரிய ஒளி தான் அடிப்படைன்னு சொல்கிறாங்க. இதை தெரிந்து கொண்ட தமிழர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்துருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகையில் கூட பார்த்தீங்கன்னா ஞாயிற்றை வணங்கி நன்றி செலுத்தக்கூடிய ஒரு விழாவாகத்தான் பொங்கலை கொண்டாடுறாங்க. அதனால் சூரிய ஒளியின் மூலமாகத்தான் இந்த உலகம் இயங்குகிறது, உயிர்கள் இயங்குகின்றன என்பதையெல்லாம் தமிழர்கள் அறிந்து வைத்திருந்தார்கள். ஏன்னா ஒரு ஓரறி உயிராக பார்க்கக்கூடிய தாவரத்துக்கு கூட ஒளிச்சேர்க்கை நிகழ்ந்து அதற்கு உணவு கிடைக்கணும் அப்படின்னா வந்து அதற்கு சூரிய ஒளி அத்தியாவசியமாக அமைகிறது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் நம்முடைய இளங்கோவடிகள் ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் என்று தன்னுடைய இந்த காப்பியத்தை தொடங்கியிருக்கார். ஏன்னா காப்பியத்தினுடைய முதல் அடின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது கடவுள் வாழ்த்தாகத்தான் பொதுவாக அமையும். அந்த மாதிரி சிலப்பதிகாரத்துக்கு கடவுள் வாழ்த்தாக நம்ம எதை சொல்லலாம்னா இந்த ஞாயிறு போற்றுதும் என்று தொடங்கக்கூடிய பாடல் தான் சொல்லணும். அப்போ ஞாயிறு என்பதை இறைவனாகவே அவர் பார்த்திருக்கான்றது தெரியுது. அவர் பார்த்திருக்கான்றது அவங்க வாழ்ந்த காலத்தில் இருந்த தலைமுறை பார்த்திருக்கின்றத அவர் பதிவு பண்ணியிருக்காரு அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த வகையில் ஞாயிறு என்று சொல்லக்கூடிய சூரியன் கதிரவன் தான் இந்த உலகத்தின் கடவுளாக இருந்திருக்கிறது, இருந்து கொண்டிருக்கிறது, இருக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. அதனால அந்த சிறப்பான செய்தியை இளங்கோவடிகள் தன்னுடைய காப்பியத்தின் தொடக்கத்திலே பதிவு பண்ணியிருக்கான்றதை நினைவில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக தமிழர்கள் வானூர்தி சார்ந்த அறிவியலை தெரிந்து வச்சிருக்காங்க அப்படின்றதுக்கான ஒரு அடையாளமாக சிலப்பதிகாரத்தில் பார்த்தா இளங்கோவடிகள் வானூர்தியினுடைய பயன்பாடு பற்றி ஒரு பாடலை எழுதியிருக்காரு. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோநகர் பிழைத்த கோவலன் தன்னோடு வானூர்தி ஏறினல் மாதோ என்கிற அடிகள் மூலமாக கோவலனும் கண்ணகியுமாக மேலுலகிற்கு வானூர்தியில் சென்றார்கள் என்கிற அந்த தகவலை பதிவு பண்றார். அதாவது மேலுலகத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாம் சேர்ந்து தேவேந்திரனோடு கோவலனை கண்ணகியும் வந்து வாழ்த்துவதற்காக பூமாரி பொழிந்தார்கள் என்கிற தகவலையும், அந்த சமயத்தில் மேலுலகத்திலிருந்து கீழே வந்த வானூர்தியில் ஏறி கோவலனோடு கண்ணகி மேலுலகம் சென்றாள் என்கிற தகவலை எழுதியிருக்கார். இதன் மூலமாக வானூர்தி சார்ந்த செய்திகள் மட்டுமல்ல, வானூர்தி அந்த காலத்தில் இருந்திருக்கு அப்படின்றத சிலப்பதிகாரம் சிறப்பாக பதிவு செய்திருக்கின்றதை நம்ம பார்க்குறோம். அடுத்ததாக மாற்று உறுப்பு பொருத்துதல் பற்றி பார்க்க போகிறோம். சிலப்பதிகாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பொற்கை பாண்டியனுடைய வரலாற்றை இளங்கோவடிகள் பதிவு செய்திருக்கார். இந்த பொற்கை பாண்டியன் செய்யாத ஒரு தவறுக்காக தன்னுடைய கையை வந்து வெட்டிக்கிறான். அதுக்கு சூழ்நிலை காரணமாக அமையுது. பின்னால் வந்து பொதுமக்கள்லாம் வந்து இது புரிஞ்சுக்கிட்ட பிறகு தன்னுடைய அந்த வெட்டுப்பட்ட கைக்கு பதிலாக பொன்னாலான ஒரு கையை அவன் பொருத்திக்கிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் அவனுக்கு பொற்கை பாண்டியன்ற பெயர் வந்ததுன்னு சொல்றாங்க. இதன் மூலமாக ஒரு உறுப்பு நம்முடைய உடலிருந்து போயிடுச்சு அப்படின்னா அதுக்கு மாற்றாக இன்னொரு உறுப்பை பொருத்தி கொள்ளலாம் என்கிற தொழில்நுட்பம் பண்டைய தமிழர்களால் பின்பற்றப்பட்டு வந்தது அப்படின்றது இளங்கோவடிகள் பதிவு செய்திருக்கார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அடுத்ததாக தமிழர்கள் பயன்படுத்திய மணிகள் பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம அணியக்கூடிய அணிகலன்கள் இருக்கக்கூடிய அந்த மணிகள் எல்லாமே அடிப்படையில் வந்து அறிவியல் சார்ந்து பார்க்கும்போது எல்லாமே வேதியியல் கனிமங்கள், அதாவது வேதியியல் சார்ந்த பொருட்களாக தான் வந்து அமைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட வேதியியல் சார்ந்த பொருட்களை வெவ்வேறு விதமாக பிரித்து எப்படி வந்து மனிதர்கள் ஆபரணமாக அணிந்தார்கள் அப்படின்றத இளங்கோவடிகள் பல்வேறு இடங்களில் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. தமிழில் இது போன்ற அற்புதமான பொருட்கள்லாம் கனிமம்னு சொல்லுவாங்க. கல் என்கிற வேர் சொல்லுன்னு தான் அந்த கனிமம் என்ற சொல் வந்ததுன்றது அறிஞர்களுடைய கூற்று. அதே மாதிரி மணிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. மண்ணிலிருந்து கிடைத்ததுனால அது மணிகள்னும் ரத்னங்கள்னும் சொல்லுவாங்க. சிலப்பதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா கோவலன் மதுரை மாநகர வீதிகளில் நடந்து போயிட்டுருக்கான். அப்படி போகும்போது பல்வேறு விதமான கடை தெருக்களை அவன் பார்க்குறான். அவன் பார்த்ததுல உண்மையிலே வியப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தெரு என்னன்னா ரத்தனங்கள் இருக்கக்கூடிய தெரு. அப்படிப்பட்ட தெருவை பற்றி இளங்கோவடிகள் எழுதுறாரு. ஒருமை தோற்றத்து ஐவேறு வனப்பின் இலங்கு கதிர் விடுவும் நலம் கெழு மணிகளும் அப்படின்னு எழுதியிருக்கார். இந்த பாடல் மூலமா 5 விதமான மணிகள் அந்த தெருவில் இருந்ததாக இளங்கோவடிகள் சுட்டுகிறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா மாணிக்கம், நீலம், புஷ்பராகம், கோமேதகம், வைடூரியம். இந்த 5 விதமான நிறங்களை கொண்ட மணிகளை நம்முடைய தமிழர்கள் பயன்படுத்தியிருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கிறோம். இதை நம்ம வெவ்வேறு நிறங்களை வச்சு சொன்னாலும் கூட வேதியியல் கூறு அப்படின்றது ஒன்று தான். அதான் வந்து ஒருமை தோற்றத்து ஐவேறு வனப்பு அப்படின்னு இளங்கோவடிகள் எழுதியிருக்காரு. அதாவது அடிப்படையில் அந்த பொருள் ஒன்று தான், ஆனால் நாம் பார்க்கக்கூடிய வகையில் வெவ்வேறாக அது தெரிகிறது, அதனுடைய அழகு வெவ்வேறாக தெரிகிறது அப்படின்றார். அடியார்க்கு நல்லார் கூட பார்த்தீங்கன்னா இவை ஒருவையிற் பல்பிறப்பு அப்படின்னும் குருந்தம் அப்படின்னும் அழைச்சிருக்கார். அது என்ன குருந்தம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இது ஒரு ஆங்கில பெயர். குருந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை கோரண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய வேதியியல் பெயர் அலுமினியம் ஆக்சைடு. ஒருமை தோற்றத்து அப்படின்னு இதைத்தான் வந்து இளங்கோவடிகள் குறிப்பிட்டிருக்காரு. அதனால தமிழர்களுக்கு அறிவியல் சார்ந்த, குறிப்பாக வேதியியல் சார்ந்த அறிவும் இருந்தது அப்படின்றத இது மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது மட்டும் இல்லாம நுணுகி ஆராயக்கூடிய அந்த அறிவும் ஆற்றலும் தொழில்நுட்பமும் தமிழர்கிட்ட இருந்தது அப்படின்றதையும் இன்னொரு செய்தி மூலமாக இளங்கோவடிகள் நமக்கு புலப்படுத்துறாரு. காற்றினும் மண்ணினும் கல்லினும் நீரினும் தோன்றிய குற்றம் துகள் அற துணிந்தவும் அப்படின்னு எழுதுறார். இதன் மூலமாக இந்த மணிகள் இருக்கு இல்லையா, அந்த மணிகளில் குற்றமுடைய மணிகளும் இருந்திருக்கு அப்படின்றத சொல்றார். அதாவது குறைபாடுடைய மணிகள். ஒரு மணி அப்படின்றது மண்ணுக்குள்ள புதஞ்சு அதன் மூலமாக உருவாகக்கூடியது. அதாவது வெப்பம், அழுத்தம் எல்லாம் சேர்ந்தா வந்து ஒரு மணி உருவாகுதுன்னு சொல்றாங்க. அப்படி உருவாகும் போது காற்று, மண், கல், நீர் இது ஏதாவது அந்த மணிக்குள்ள தங்கிடுச்சு அப்படின்னா அது குறைபாடுடைய மணின்னு சொல்லுவாங்க. நம்ம சாதாரணமாக பார்த்தோன்னா நம்ம கண்ணுக்கு அந்த குறை தெரியாது. ஆனால் நுண்ணோக்கியால் பார்த்தால் அது தெரியும். அப்படிப்பட்ட அந்த நுண்ணோக்கியால் பார்த்தால் மட்டுமே தெரியக்கூடிய குற்றங்களை எல்லாம் தமிழர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள் அப்படின்னா அப்போ பழந்தமிழர்கள் நுண்ணோக்கியை வச்சிருந்தாங்களா என்கிற வினா ஏற்படுது. அப்போ அதற்கான சாத்தியங்கள் அதிகம். ஏன்னா இந்த பாடல் வரி அதை தான் சொல்லுது. காற்றினும் மண்ணினும் கல்லினும் நீரினும் தோன்றிய குற்றம் அப்படின்றாங்க. அப்போ ஒரு மணிக்குள்ள இதன் காரணமாகவெல்லாம் குற்றம் தோன்றும், குறைபாடு தோன்றும் அப்படின்னா எப்படி பார்த்துருப்பாங்க? ஒரு மாணிக்கத்தையோ அல்லது நீலத்தையோ புஷ்பராகத்தையோ கோமேதத்தையோ வைடூரியத்தையோ எடுத்து பார்க்கும்போது நேரடியாக கண்ணுக்கு தெரியாத அந்த குற்றம் மண்ணோ கல்லோ உள்ள இருக்கிறது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நுண்ணோக்கின் மூலமாக இவர்கள் பார்த்திருக்கிறார்கள். அப்போ உலகின் தலை சிறந்த தொழில்நுட்பங்களை எல்லாம் தமிழர்கள் தங்களுடைய அற்புதமான பொக்கிஷங்களாக வைத்து பாதுகாத்திருக்கிறார்கள் என்பதை இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது கடல் வணிகம், கப்பல் தொழில்நுட்பம். தமிழர்கள்ட்ட நிறைய அறிவு இருந்தது. அந்த அறிவை மிகச்சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையை மேம்படுத்திக்கிட்டாங்க. வெறுமனே இங்கே நம்முடைய நிலங்களில் விளைஞ்ச பொருட்களை இங்கே இருக்கக்கூடிய இடங்களுக்கு மட்டும் விற்று பொருள் சேர்த்து வாழ ஆரம்பிக்கலை. அதை கொண்டு போய் மற்ற ஊர்கள்லையும் மற்ற நாடுகள்லையும் விற்பனை செய்து அதன் மூலமாக பொருள் ஈட்டியிருக்காங்க. அப்படி மற்ற நாடுகளுக்கு போகிறதுக்கு கப்பல்களை அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ கப்பலை பயன்படுத்தியிருக்காங்கன்னா கப்பல் கட்டக்கூடிய தொழில்நுட்பம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்றத இந்த சிலப்பதிகாரம் மூலமாக இளங்கோவடிகள் பதிவு செய்து வச்சிருக்காரு. பாடல் பாருங்க. உரைசால் சிறப்பின் அரைசுவிழை திருவின் பரதர் மலிந்த பயங்கெழு மாநகர் அப்படின்றார். அதாவது பரதர் அப்படின்ற சொல்லை இந்த பாடலில் பயன்படுத்தியிருக்காரு. பரதர் அப்படின்னா வந்து கடலோடிகள் அப்படின்னு அரும்பத உரையாசிரியர் பொருள் சொல்கிறார். அதாவது திரைக்கடலோடியும் திரவியம் தேடிய தமிழர்கள் பரதர் என்கிற அந்த சொல்லை தான் கடல் கடந்து பயணம் செய்து வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது கப்பல் மூலமாக பயணம் செய்கிறவங்கள பரதவர், அதன் மூலமாக தொழில் செய்கிறவங்கள பரதவர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அந்த வகையில் நம்முடைய இந்த சிலப்பதிகாரத்திலும் பரதவன்ற சொல் பயன்படுத்தின் மூலமாக தமிழர்கள் கடல் கடந்தும் சென்று வாணிபம் செய்திருக்கிறார்கள் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய அந்த கடல் வாணிபம் செய்தவங்கிட்ட நிறைய பொன்னும் பொருளுமாக குவிந்திருந்தது அப்படின்றதையும் அடுத்தடுத்த வரிகள் எழுதுறாரு. முழங்கு கடல் ஞாலம் முழுதும் வரினும் வழங்கத்தவா வளர்த்ததாகி அப்படின்னு எழுதுறார். அதாவது முழக்கமிடக்கூடிய அந்த கடல் இருக்கு இல்லையா, அந்த கடலுக்கு அப்பால் இருக்கக்கூடிய, அந்த கடலை தாண்டி இருக்கக்கூடிய உலகம் முழுவதிலும் இருந்து எல்லாரும் மொத்த பேரும் சேர்ந்து வந்தாலும் கூட எல்லாருக்கும் வழங்கக்கூடிய அளவுக்கு வணிகம் செய்யக்கூடியவர்களாக தமிழர்கள் இருந்திருக்கிறாங்க. அதாவது இங்கே பொருளுக்கு பஞ்சமே இல்லை, மொத்த உலகம் திரண்டு வாங்க, எல்லாருக்குமே நாங்கள் பொருள் விற்பனை செய்ய தயாராக இருக்கோம் அப்படின்றத வந்து ரொம்ப அழகாக பதிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பொருட்கள் குவிந்த வண்ணம் இருந்தன அப்படின்றார். கடல் வழியாக வரக்கூடிய பொருட்கள்லாம் கொண்டு வந்து குவிச்சு வச்சுருக்காங்க. தரை வழியாக நிறைய பேர் பொருட்களை கொண்டு வந்து இங்கே வணிகம் செய்வதற்காக குவிச்சு வச்சுருக்காங்க. அதனால் எல்லா வகையிலும் பொருட்கள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. கடல் வழியாக வருதுன்னா கப்பல் வழியாக தான் வர முடியும். அதே மாதிரி நதிகள் அப்படின்னு சொல்லும்போது சிறு படகுகள் மூலமாகவும் பொருட்களை கொண்டு வந்திருக்காங்க. அதனால் சிறு படகுகளை கட்டக்கூடிய தொழில்நுட்பம் தமிழர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி பெரிய கடல் வழியாக செல்லக்கூடிய கப்பல்களை கட்டக்கூடிய தொழில்நுட்பம் தமிழர்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்றத இங்கே இளங்கோவடிகள் பதிவு பண்ணுறார். இது மட்டும் இல்லாமல் சங்க காலத்தில் பார்த்தீங்கன்னா அம்பி அப்படின்ற ஒரு ஓட வகையை பயன்படுத்தியிருக்காங்க. அதே அந்த ஓடத்தை, அம்பி என்கிற ஓடத்தை சிலப்பதிகாரம் காலத்தில் மக்கள் பயன்படுத்தியிருக்காங்கன்றத இளங்கோவடிகள் ஒரு பாடல் அடி மூலமாக எழுதுறாரு. மாதவ தாயோடு மரப்புனை போகி அப்படின்றார். மரப்புனை அப்படின்னா கட்டுப்பனை அப்படின்னு அரும்பத உரையாசிரியர் உரை எழுதுகிறார். அது மட்டும் இல்லாமல் நீரணி மாடம் அப்படின்ற ஒரு சொல்லையும் பயன்படுத்தியிருக்காங்க. நீரணி மாடம்னா பள்ளி ஓடம் அப்படின்னு சொல்லி அரும்பத உரையாசிரியரும் அடியார்க்கு நல்லாரும் உரை எழுதியிருக்காங்க. இதன் மூலமாக ஒட்டுமொத்தமாக நம்ம எடுத்து பார்த்தோம்னா தமிழர்களுக்கு கப்பல் கட்டக்கூடிய அந்த அறிவு, கப்பல் வணிகம் செய்யக்கூடிய அறிவு, இந்த மாதிரி பல்வேறு விதமான அறிவு இருந்திருக்கு. அது அறிவியல் சார்ந்த அறிவாக இருந்ததுனால தான் இந்த கட்டுமானங்கள்லாம் அவங்களால செய்ய முடிஞ்சின்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக கப்பல்களை உருவாக்கி அதன் மூலமாக வணிகம் செய்த நம்முடைய தமிழர்கள் அந்த கப்பல்களை வந்து கடலில் செலுத்தும் போது கரை எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கலங்கரை விளக்கம் அப்படின்ற ஒன்றை அமைச்சிருந்தாங்க அப்படின்றதையும் சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் பதிவு பண்ணியிருக்கார். பாடல் பாருங்க, இலங்கு நீர் வரைப்பின் கலங்கரை விளக்கமும் அப்படின்னு எழுதுறார். இதன் மூலமாக இந்த புகார் நகரத்தில் கலங்கரை விளக்கம் அப்படின்ற ஒன்று உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த கலங்கரை விளக்கம்ன்றது அறிவியல் சார்ந்த ஒன்று அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். சிலப்பதிகாரத்தில் எல்லாத்தையும் சொல்லிட்டு கட்டிடக்கலை விட்டுற முடியுமா? மிகச்சிறந்த ஒரு கட்டிடக்கலை வல்லுநர்களாக அன்றைய தமிழர்கள் இருந்தாங்க அப்படின்றதுக்கு சான்று பூம்புகார் நகரம். இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த தொழில்நுட்பங்களை எல்லாம் பயன்படுத்தி தமிழருடைய பல்வேறு பழங்கால வாழ்க்கை முறையை நாம் கண்டுபிடிச்சிட்டு வரோம். அந்த வகையில் அமெரிக்காவினுடைய செயற்கைக்கோள் மூலமாக கடலில் மூழ்கி போன பூம்புகார் பட்டணத்துடைய அந்த அமைப்பு, பழந்தமிழோட கட்டிடக்கலை எல்லாத்தையுமே வந்து படம் பிடிச்சு காட்டியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கப்பல்கள்லாம் நிற்கக்கூடிய அந்த கப்பல் தளங்கள்லாம் வந்து உருவாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய வீதிகள்லாம் வந்து தமிழர்கள் உருவாக்கியிருக்காங்கன்றது அந்த படங்கள் மூலமாக நமக்கு தெரிய வருது. தமிழர்கள் அந்த காலத்திலேயே மருவூர் பாக்கம், பட்டினப்பாக்கம்லாம் ஊருக்கு பேர் வச்சுருக்காங்க. அங்கே இந்திர விழா எடுத்திருக்காங்க. இதன் மூலமாக பூம்புகார் என்பதை ஒரு மிகச்சிறந்த நகரமாக உருவாக்கி தமிழர்கள் அங்கே வாழ்ந்திருக்காங்க.
பலரையும் வாழ வச்சிருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வீடுகளை உருவாக்குனாங்க, வீதிகளை உருவாக்குனாங்கன்னு சொல்றதுனால ஏதோ சாதாரணமாக வாழ்ந்துட்டாங்கன்னு நினச்சிக்காதீங்க. பல்வேறு மாடங்களை உடைய மாட மாளிகைகளை, கூட கோபுரங்களை எல்லாம் தமிழர்கள் உருவாக்கியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பசந்த மேனியின் படர் நோயுற்று நெடுநிலை மாடத்து இடை நிலத்து என்ற பாடல் அடிகளை தொடர்ந்து படிச்சுட்டே வந்தீங்கன்னா மிகப்பெரிய நெடுநிலை மாடங்களை உடைய கட்டிடங்களை எல்லாம் தமிழர்கள் அந்த காலத்தில் கட்டியிருக்காங்க. கண்ணகியும் கூட திருமணமான புதிதில் கோவலனோடு வாழ்வதற்கான இடமாக எந்த இடத்தை தேர்ந்தெடுத்து அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கோவலனுடைய பெற்றோர்கள் ஒரு 7 அடுக்கு மாளிகையை கொடுக்குறாங்க. அந்த 7 அடுக்கு மாளிகையில் இடைப்பட்ட அந்த இடத்தில் தான் வந்து கோவலனும் கண்ணகியும் வந்து தங்களுடைய வாழ்க்கையை தொடங்குறாங்க அப்படின்றாங்க. அது போலவே யவனர்கள்லாம் வந்து மாளிகையில் தங்கியிருக்காங்க. அவங்க தங்கின இடத்தை வந்து வேயா மாடம் அப்படின்றாங்க. இன்றைக்கி நம்ம மொட்டை மாடின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அந்த காலத்தில் வேயா மாடம்னு இளங்கோவடிகள் குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கு இருந்த அந்த மாடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அரமியம் என்று சொல்லக்கூடிய நிலாமுற்றங்களோடு இருந்தது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது போல ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து மாட மாளிகைகளை உருவாக்கி அந்த மாதிரி நிறைய மாட மாளிகைகள் அடங்கிய ஒரு நகரத்தை கட்டமைச்சிருக்காங்க. நகரம்னா சாதாரண நகரம்லாம் கிடையாது அந்த காலத்தில். இன்றைக்கு நம்ம கழிவு நீரை வெளியேற்றக்கூடிய அமைப்புகள்லாம் சில நகரங்கள்ல இருக்குது, பல நகரங்கள்ல இப்போ தான் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பன்னெடுங்காலத்துக்கு முன்னாடியே நம்முடைய தமிழர்கள் கழிவு நீரை வெளியேற்றுவதற்காக பல பாதாள சாக்கடைகள்லாம் வந்து உருவாக்கியிருக்காங்க. புதை சாக்கடை வசதின்றது சாதாரணமாலாம் இல்லை. பெருங்கை யானையின் நீரை பெயரும் சுருங்கை வீதி மருங்கின் அப்படின்னு எழுதியிருக்காங்க. இந்த சுருங்கைன்றது சுரங்கத்துறை, அதாவது சுரங்க பாதைன்றாங்க. பூமிக்கடியில் பெரிய பெரிய சுரங்க பாதைகளை தோண்டி அதன் வழியாக நீர்வழி பாதைகளை உருவாக்கியிருக்காங்கிறத பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் பாலம், அரண், அகழி, அகன்ற வீதிகள், அரண்மனை, இந்த மாதிரி நிறைய கட்டமைப்புகளை நம்முடைய தமிழர்கள் உருவாக்கியிருக்காங்க. மதுரை மாநகரத்தை பார்க்கும் போதும் இப்போது கூட அதை பற்றி படிக்கும் போதும் கூட நமக்கு வியப்பை ஏற்படுத்துகிறது. அந்த கோட்டை சுவர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எந்திர போர் கருவிகள்லாம் வந்து பொருத்தி வச்சிருந்தாங்க. அப்படி வியத்தகு கட்டடக்கலை வல்லுநராக திகழ்ந்த தமிழர்கள் தான் கலைகளை வளர்ப்பதிலும் மிகச்சிறந்த அறிவியல் அறிவை பெற்றிருந்தார்கள் அப்படின்றத நம்ம நாடக மேடையினுடைய அமைப்பை வச்சு தெரிஞ்சுக்கலாம். சிலம்புல அரங்கேற்ற காதையில இந்த பகுதி இடம்பெற்றிருக்கு. நவ நாகரிகமான எல்லா விதமான வசதிகளை கொண்ட சரியான நீள அகலங்களை கொண்ட ஒரு நாடக மேடையை தமிழர்கள் கட்டமைச்சிருக்காங்க. பாடல் பாருங்க. கண்ணிடை ஒரு சான் வளர்த்து கொண்டு நூல் நெறி மரபின் அரங்கம் அளக்கும் கோளளவு 24 விரலாக எழுகோல் அகலத்து எண்கோல் நீளத்து உத்தர பலகையோடு அரங்கின் பலகை வைத்து இடைநிலை நூல்கோளாக ஏற்ற வாயில் இரண்டுடன் பொலிய தோற்றிய அரங்கு அப்படின்னு எழுதுகிறார் இளங்கோவடிகள். இவ்வளோதான் நீளம் இருக்கணும், இவ்வளோதான் அகலம் இருக்கணும், எங்கெங்கே இதெல்லாம் இருக்கணும், இத்தனை சாணம் இருக்கணும், இத்தனை உயரமாக இருக்கணும், அப்படிலாம் வந்து மிகச்சிறந்த ஒரு அளவு முறையில் நூல் பிடிச்ச மாதிரி சொல்லுவாங்களே அந்த மாதிரி மிகச்சரியான ஒரு நாடக மேடையை அமைத்து நாடகங்களை நடத்தி நடன நிகழ்ச்சிகளை நடத்தி மிகச்சிறந்த கலை வல்லுநர்களாக மட்டுமல்லாமல் அதை நிகழ்த்தக்கூடிய இடத்தை அறிவியல் பூர்வமாக உருவாக்கக்கூடிய சிறந்த அறிவை உடையவர்களாக தமிழர்கள் இருந்திருக்காங்கன்றதை இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
இது வரைக்கும் நான் சொன்ன
தகவல்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த வீடியோக்கள் இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரும், அவர்களும் பலனடைவார்கள். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் web Tamil Nanban. இது போன்ற நிறைய வீடியோக்கள் நம்முடைய சேனலில் பிளேலிஸ்ட் இருக்கு, போய் பார்த்து பயனடைங்க.